அன்பார்ந்தவர்களே, பாபு ஸலா, பாபு ஸலா, தொழுகை என்ற வாயிலினால் அழைக்கப்பட நானும் நீங்களும் தகுதியானவர்களா? அன்பார்ந்தவர்களே, தொழுகையை பத்தி படிச்சிருப்பீங்க, மறந்து விடக்கூடாது. ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையில் பொடுபோக்கு செய்யக்கூடிய தொழுகையாளிகளுக்கு வயல் என்ற நரக ஓடை இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். யாரை? தொழுகையாளி. எப்படிப்பட்ட தொழுகையாளி? பொடுபோக்கு செய்கிற தொழுகையாளி. லுகரை தொழுதால் அசர் இல்லை, அசரை தொழுதால் மக்ரிப் இல்லை, மக்ரிபை தொழுதால் இஷா இல்லை, இஷாவை தொழுகிற நிறைய பேருக்கு சுபஹ் இல்லை. இன்றைக்கு சுபஹ் தொழுதோமா? எத்தனை பேர் தொழுதோம்? ஒவ்வொருத்தரும் தன்னிடத்தில் கேள்வி கேளுங்கள். நாளை இன்றைக்கு நான் மரணித்து விட்டால் பாபு ஸலாவால் சுவர்க்கம் நுழையலாமா? லைஸ ஸலாத்துன் அஸ்கல அலல் முனாஃபிகீன மின் ஸலாத்தில் இஷாஇ வ ஸலாத்தி சுப்ஹ். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நயவஞ்சகன் முனாஃபிக்கு யாரு? இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். நயவஞ்சகர்கள் முனாஃபிக்குகள் நரகத்தின் அடித்தளத்துக்கு சொந்தக்காரர்கள். அந்த முனாஃபிக்குகளுக்கு பாரமான தொழுகை இஷா தொழுகையும் சுபகு தொழுகையும் என்றார்கள். அன்பார்ந்தவர்களே, முனாஃபிக்குகள் சுபகு தொழ மாட்டாங்க, அதனால நரகம் போவாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. சொன்ன வார்த்தை என்னங்க? அவர்களுக்கு பாரமான தொழுகை தொழுதார்கள், ஆனால் எலும்புறண்டா கஷ்டம், சுபகுக்கு போகணுமேண்டா பாரம், உள்ளத்திலே வேண்டா வெறுப்புக்கு தொழுகிறது. தொழுது வேலை இல்லைங்க சுபகு. சுபகை தொழும் பொழுது மன திருப்தியோடு தொழ வேண்டும், மன மகிழ்ச்சியோடு தொழ வேண்டும். ஒரு சுபகு தவறினால் கண்ணீர் வடிக்கின்ற பழக்கம் வர வேண்டும், படைத்தவன் ரப்பிடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற பழக்கம் வர வேண்டும். ஒரு சுபகு தவறினால் சுவர்க்கம் போக இயலாது. அன்பார்ந்தவர்களே, சென்ற வாரம் நாங்கள் பார்த்தோம், மன் தரக ஸலாத்தல் அஸ்ரி ஃபக்கத் ஹபித அமலு. யார் அசர் தொழுகையை விட்டு விடுகிறாரோ அவருடைய அமலெல்லாம் வீணா போகும் படிச்சோமா இல்லையா? ஒரு அசர் தொழுகைங்க, ஒரு அசர் தொழுகை வீணாக அசர் தொழுகையை விட்டால் அமலெல்லாம் பானா போகும் என்றால் பாபு சலா என்ற வாயிலினால் சுவனம் நுழைய நானும் நீங்களும் தகுதியானவர்களா? கேளுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த சுவனத்தின் வாயிலின் பெயரை வைத்துக் கொண்டு கேளுங்கள் சகோதரர்களே, நான் தகுதியான நிலையிலே இருக்கிறேனா? மகரிபுக்கும் அசருக்கும் இடையிலே மரணித்து விட்டால் பாபு சலாவால் எனக்கு சுவர்க்கம் நுழையலாமா? இஷாவுக்கு பிறகு தூங்கினோம், சுபகுக்கு எழும்பாத நிலையில் மரணித்து விட்டால் நான் பாபு சலாவினால் சுவர்க்கம் நுழையலாமா? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சில நேரம் இந்த நாட்டில திரும்புற பக்கமெல்லாம் பள்ளி இருக்குது, ஓடோடி போய் நுழைந்து தொழுது விட்டோம். நாட்டுக்கு போனா பள்ளியை தேடி போக வேண்டும், தொழுகிறோமா? இதுவும் தொழுகையில பொடுபோக்குதான்.
அன்பார்ந்தவர்களே, ஊர்ல இருந்தா நேரத்துக்கு தொழுகிறோம், பயணத்துல போனா அடே சேர்த்து தொழுகிறதுக்கு அல்லாஹ் அவகாசம் தந்திருக்கிறான், சுருக்கி தொழுவதற்கு அவகாசம் தந்திருக்கிறான். பயணத்துல போனா தொழுகை இல்ல, அடே போற அதே பயணத்துல தொழுகையை வீணாக்கி மரணித்து விட்டால் பாபு ஸலாவால் சுவர்க்கம் போக முடியுமா? அன்பார்ந்தவர்களே, கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை விசுவாசிகள் வெற்றி பெற்று விட்டார்கள். முஃமின்கள் மறுமையிலே சுவர்க்கம் நுழைவார்கள். எப்படி? அல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்கள் அவர்கள் மீது கடமையான 5 நேர தொழுகையையும் பேணி பாதுகாத்து தொழுவார்கள். உலாயிகஹுமுல் வாரிசூன், அவர்கள்தான் அனந்தரம் பெறுவார்கள். எதனை அனந்தரம் பெறுவார்கள்? அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை அனந்தரமாக பெறக்கூடியவர்கள். ஒவ்வொரு நாளும் 4 நேரம் அல்ல, 3 நேரம் அல்ல, 5 நேரம் தொழ வேண்டும் சகோதரர்களே. அப்பொழுது எந்த செகண்ட் மௌத்தா போனாலும் லுகர் தொழுதுட்டோமா அசர் வரைக்கும் கவலைப்பட தேவையில்ல. மௌத்தாவினா அல்ஹம்துலில்லாஹ், படைத்தவன் ரப்புக்காக லுகர் தொழுத நான் அசருக்கு முன்னால மௌத்தா போனால் பாபு ஸலாவால் சுவர்க்கம் போகலாம். தகுதியா இருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் கேட்போம் சகோதரர்களே. எனவே சுவர்க்கத்துக்குள் 8 வாயில்கள் ஒன்று பாபு ஸலா. தொழுகையின் விடயத்தில் கவனம் செலுத்துவோம். எப்பொழுது மரணித்தாலும் அந்த வாயிலினால் சுவர்க்கம் நுழைந்து கொள்ளலாம்.